Aadhi Bharathi serial நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. பாரதி வந்து வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே தமிழ் வந்து பார்த்து கேட்குறாங்க, அம்மா ஆஃபீஸ் ஒர்க்லாம் எப்படிம்மா போச்சு, நல்லா போச்சா அப்படின்னு கேட்டோன்னே, நீ ரொம்ப பெரிய மனுஷி தான், எப்போ பார்த்தாலும் இதே பேசிகிட்டு இருக்காத, ஃபோனை இங்கே வச்சுட்டு வேறு வேலை இருந்தால் பாரு அப்படின்னு சொன்னோன்னே இப்போ பாரதி வந்து போயிடுறாங்க. கிச்சனுக்கு போனோன்னே கரெக்டாக வந்து தமிழ் எடுத்து ஃபோன் பண்ணுறாங்க. ஆதி வந்து அங்கே ஃபீல் பண்ணி, அம்மா ரொம்ப உன் பர்த்டேவை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேம்மா, நீ வந்து ஒவ்வொரு பர்த்டேக்கும் உன் கூடயே இருந்தேன், ஆனால் கடைசியில் வந்து இந்த பர்த்டேக்கு கிட்ட கூட வந்து பார்க்க முடியாத லெவலுக்கு ஆகிப்போச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து தமிழ் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணோன்னு, ஃப்ரெண்டு என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, வாய்ஸ்லாம் டல்லாக இருக்கே அப்படின்னு எடுத்தோடனே கண்டுபிடிக்கிறாங்க. அது எப்படி உங்களுக்கு கரெக்டாக தெரியுது அப்படின்னு சொன்னோன்னே, உங்களை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னோடனே, ஏன் டல்லாக இருக்கீங்க, அம்மா வந்து இன்றைக்கி ஆஃபீஸ் வந்தாங்களே, நீங்கள் நான் தான் அனுப்பி விட்டேன் அப்படின்னோடனே, ரொம்ப thanks friend அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ஆதி. அதுக்கடுத்தது அம்மாவுக்கு பர்த்டேவா, அதனால தான் உங்களை பார்க்க முடியாத லெவலுக்கு ஆகிப்போச்சா, அதனால தான் கொஞ்சம் டல்லாக இருக்கேன் அப்படின்னோடனே, நீ ஒன்றும் கவலைப்படாதீங்க ஃப்ரெண்ட், நான் வந்து உங்கள் அம்மாவுக்கு வந்து ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் பண்ணி உங்கள் மேலே இருக்க கோவத்தை வந்து போக்குறதுக்கு ஒரு ஐடியா பண்ணுறேன் அப்படின்னோடனே, சரி ரொம்ப thanks friend, உங்ககிட்ட பேசணுன்னு என் மனசு வந்து கொஞ்சம் நிம்மதி அடையுது இப்போதைக்கு அப்படின்னோடனே ஃபோனை வச்சிடுறாங்க. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு, ஓ ஃப்ரெண்டுக்கு வந்து ஐடியா கொடுக்குறது எல்லாமே நீ தானா அப்படின்னோடனே பெரிய மனுஷி மாதிரி பேசிகிட்டு இருக்கேன். அம்மா எப்போ பார்த்தாலும் என் ஃப்ரெண்டை தப்பாகவே பேசாதம்மா, என் ஃப்ரெண்டோட அம்மாவுக்கு வந்து நாளைக்கு பர்த்டே தெரியுமா, அவர் பார்க்கக்கூட வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல கல்யாணத்தை நிப்பாட்டினால, அதனால் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, சரி விடு நாளைக்கு ஒரு ஐடியா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு வா சாப்பிட போகலான்னு சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் பாரதி வந்து ஆதிக்கு தெரியாமல் வந்து ஆஃபீஸில் உள்ள எல்லா விஷயங்களையும் சாரதாம்மா ஃபோட்டோவை போட்டு கேக்குலேருந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி பரபரப்பாக வேலை பார்த்துட்ருக்காங்க. லதா வந்து கரெக்டாக வந்து கன்னத்தை கிள்ளி சொல்கிறாங்க நம்ம பாரதியை, நீ வந்து ஒருத்தங்களை பிடிச்சிருச்சுன்னா அவங்களுக்காக எல்லாமே இறங்கி பண்ணுற பற்றியா, அந்த ஸ்பெஷல் வந்து எல்லார்கிட்டையும் அமையாது அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி நீ என்னை ஐஸ் வைக்கிறத விட்டுட்டு வேலையை பாரு அப்படின்னு சொன்னோன்னே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் சாரதா வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க டீ கூட குடிக்காமல். சாரதா கிட்ட ட்ராமா போடுறதுக்கு கரெக்டாக வந்து அறிவு அவங்க கேங்கோட பொண்ணோட வராப்புல. வந்தோடனே இன்றைக்கி நிறைய சர்ப்ரைஸ்லாம் பண்ணி வச்சுருக்கேன், நீங்கள் வந்து சந்தோஷமாக வெட்டி கேக்கெலாம் வெட்டி கொண்டாடணும் அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, என் மனசே சரியில்லை அப்படின்னு சொன்னோன்னே, எனக்காக வந்து நீங்கள் வந்து ஸ்வேதா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து பிறந்தநாள் விழா கொண்டாடணும் அத்தை, நான் வந்து ஆதி வேணால் வந்து உங்களுக்கு ப பையன் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நான் எப்போவுமே உங்களுக்கு வந்து மகள் மாதிரி தான், எனக்காக நீங்கள் வந்து உங்கள் சொத்து பற்றெல்லாம் வேணாம், உங்களோட அன்பு பாசம் மட்டுமே போதும் அப்படின்னு நடிக்க ஆரம்பித்தோன்னே ஏகாம்பரமும் பவானி பார்த்துட்டு என்னமா நடிக்கிறாங்கன்னு நமக்கே தெரியுது, இவங்கெல்லாம் எப்படி கம்பெனியெல்லாம் ரன் பண்ணுறாங்க, பச்சையாக நடிக்கிறது தெரியுது, இதெல்லாம் நம்ம பார்க்கணுன்னு வேற இருக்கோ அப்படின்னோடனே, பொண்ணை போய் தங்கமான பொண்ணை போய் வேண்டான்னு சொல்லிட்டு யாரையோ ஒருத்திய விரும்புகிறானே, அந்த ஆதிக்கு எப்போ தான் மனசு மாறப்போகுதோ தெரில, என்னைக்கா இருந்தாலும் நீ தான் என் மருமகன்னு போனது போகட்டும் அப்படின்ட்டு பவானி வந்து ஆட்டத்தை கலைச்சி விட்ருவோம் அப்படின்னு, நாங்கள் உங்களோட மனசு எங்களுக்கு புரியும், அதனால தான் நாங்கள் எந்த ஏற்பாடும் செய்யலை அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக வந்து சாரதாவும் சொல்லிடுறாங்க, எனக்கு எந்த ஏற்பாடும் வேணாம் அப்படின்னோடனே, ச்சே ஸ்கோர் பண்ணலான்னு பார்த்தா மிஸ் ஆகி போச்சே, இந்த சாரதா வந்து இப்படி ஏமாற்றிட்டாலே அப்படின்னு யோசிக்கிறாங்க. சரி இன்னொரு ஐடியா பண்ணால் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு ஆதி வராங்க. வந்தோடனே பார்த்து சர்ப்ரைஸ் ஆகுறாங்க. பாரதி ஆதி நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. பார்த்தோன்னே ஒரு கையில் ஹார்ட்டில் வச்சுட்டு அவர் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சு, ஆதி ஒரு நிமிஷம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து கூப்பிட்டோன்னா வந்து கேக் வெட்டி கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. பாரதி நீங்கள் ஒவ்வொரு ரொம்ப thanks Bharathi, நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னொன்னே முதல்ல கேக்கு வெட்டுங்க சார், அப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொன்னோன்னா அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து பாரதி வந்து ஃபோனை வந்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி போயிட்டு சாரதா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. சொல்லு பாரதி, என்ன விஷயம், என் பையன் என்னை மறந்துட்டான்ல பிறந்த நாள்னு கூட. க அப்படிலாம் நீங்கள் தப்பாக நினைக்காதீங்கம்மா, நிச்சயமாக உங்கள் மகன் வந்து யாரையுமே மறக்கலை, முக்கியமாக உங்கள் மேலே அவ்வளோ அளவு கடந்த பாசம் வச்சுருக்கான் அப்படின்னோடனே, நீ சும்மா சப்பக்கட்டெல்லாம் சொல்லாத அப்படின்னோடனே, நான் வேணால் வீடியோ கால் வரேன் பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்ட்டு வீடியோ கால் பண்ணுறாங்க. ஆதி வந்து அங்கே கேக் வெட்டிட்டு அம்மாவை பற்றி ஃபீல் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. அம்மா, நான் வாழ்க்கையில் வந்து உன்னை வந்து எப்படிம்மா நான் மறப்பேன், இந்த ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் நான் அமெரிக்காவில் இருந்தாலும் சரி எங்கே இருந்தாலும் வந்து எப்படியாவது உன் பிறந்த நாளுக்கு உன் முகத்தை பார்க்கணும்னு நினப்பேன். ஆனால் இங்கே பக்கத்துலேயே இருந்துக்கிட்டு என்னை முகத்தை பார்க்க முடியாத லெவலுக்கு ஆயிடுச்சு பார்த்தியாம்மா. நிச்சயமாக வந்து சொல்கிறேம்மா, நான் வந்து இங்கே கேக் வெட்டி உனக்கு ஊட்டலைன்னாலும் நானே ஒன்றுலேருந்து வந்தவன் தானம்மா, அதனால் வந்து நிச்சயமாக நான் இங்கே கேக் வெட்டி க கொண்டாடுறது நிச்சயமாக உனக்கு வந்து தன்னால் அங்கே வந்து சேரும். என் வாழ்க்கையில் எவ்வளவோ பேர் இருந்தாலும் உன்னை வந்து தனி கம்பெனியை ரன் பண்ணி அப்பா இல்லாமல் என்னை இவ்வளோ தூரம் ஆளாக்கி வளர்த்துருக்கேன்னா நிச்சயமாக வந்து நான் உன்னை வந்து எவ்வளோ விரும்புகிறேன்னு தெரியுமாம்மா, நீ இல்லைன்னா நான் ஒன்றுத்துக்குமே இல்லாமல் ஆயிருப்பேம்மா அப்படின்ட்டு ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இந்த பக்கம் இது எல்லாத்தையும் கேட்டுட்டு சாரதா வந்து தேம்பி தேம்பி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ புரிஞ்சாமா உங்கள் பையன் வந்து எவ்வளோ பாசமாக அன்பு இருக்குன்னு உன் மேலே அப்படின்னோடனே, என் மேலே இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் ஆதி வாழ்க்கையில் வளர்ந்தாலே அந்த பொண்ணு தான் அப்படின்னோடனே, அவள் என்றைக்கு போகிறாளோ அன்றைக்கி தான் நிம்மதியாக இருக்கும், அவள்லாம் நல்லாவே இருக்க மாட்டா அப்படின்னு சொன்னோன்னே பாரதி வந்து நிச்சயமாக அதெல்லாம் எதுவும் நடக்காதுன்ட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிவிட்டு அழுகுறாங்க. பின்னாடி வந்து ஆதி வர்றாங்க. ஆதி வந்தோடனே ரொம்ப thanks Bharathi அப்படின்ட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க நம்ம பாரதி கிட்ட. பாரதி, நீங்கள் ஒவ்வொன்றும் செய்ய செய்ய இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்ய செய்ய என் மனசு வந்து மேற்கொண்டு உங்களை வந்து காதல் வந்து எனக்கு அதிகமாகிட்டே தான் போகுது தவிர ஒரு துளி கூட குறைய மாட்டேங்குது. நீங்கள் ஏன் என்னை வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? உங்களையும் தமிழையும் வந்து நான் வந்து வாழ்நாள் பூரா சந்தோஷமாக வச்சு பார்த்துப்பேன், அது உங்களுக்கும் நல்லாவே தெரியும். பட் ஏதோ ஒரு காரணத்துக்காக என்னை வெறுக்கிறீங்க, அது என்னன்னு தான் எனக்கு தெரியல அப்படின்னு கேட்டோன்னே பாரதி எதுவும் சொல்ல முடியாமல் தவிக்கிறதோட எபிசோட் சூப்பராக முடிச்சிருக்காங்க.